வணக்கம் விவசாய பெருமக்களுக்கு வணக்கம் பெண்களுக்கு வணக்கம் பொருசு சிறுசு பெருசு நீங்க கூடி இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் ரைட்டு

Seripa hole senjang hole மணல் கொள்ள செஞ்சாங்க மணல் கொள்ளையுமா டாஸ்மா கூடல் போதை பொருள் பட்டுவாடா விவசாய தற்கொலை கட்டுமான கடை கூடான்னு எல்லாம் செஞ்சாங்க கிழிஞ்சி போச்சு பாலம் எல்லாம் இடிஞ்சு விடுது பால் பாக்கெட் விலை ஏகிறது பள்ளிக்கூடம் எல்லாம் போத மூட்டமாகுது ரத்தம் கொதிக்குது ரத்தம் ஆறு ஓடுது பால் குடிக்கிற குழந்தையில இருந்து பால் ஊத்த போற கூணி கிழவி வரைக்கும் தமிழ் மக்கள் எல்லாம் காரி துப்புறாங்க அதுக்கு அவரு என்ன சொல்றாரு இதுக்கு அப்புறமா மக்கள் இவங்க உருட்டுகளையும் திருட்டுகளையும் பாத்துட்டு சும்மா இருப்பாங்க ஊரே கேக்குது சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு டே சொல்றா சொன்னீங்களே செஞ்சீங்களா